இந்த அலுவர கேரக்டே திறந்து குடுக்காதே எல்லாரும் உத்துல குத்திடுவாங்க தீபா காலம் வெறும் அழுகுறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நல்லா முந்தாடியை தூக்கி வைப்பாதிப்பெயக்கிறாங்களே எல்லாரும் சேரல அப்படியே கொடுக்குறாங்க ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சு இந்த மாதிரி அலுவலர் கேரக்டரே தந்து கொடுக்காதியே என்னால உத்தர குத்திராய தீபா காலம் வேற அலுவலருக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாண்டி நான் வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள் எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்னமோ தெரியல உடனே வந்து ஒரு எமோஷனல் கேரக்டரா கூப்பிடு தீ பாக்காத அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க ஏன் தெரியல ஒருவேளை நல்ல முந்தாடியை தூக்கி வைப்பாரு வைப்பாருன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல எல்லாரும் ஆங்கிலத்துல தேங்க்யூ தேங்க்யூன்னு சொன்னாங்க அக்கா வந்து நன்றிடு தமிழ்ல சொல்றேன் இம்மண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இந்த இம்மண்ணா உயர்வு சிறப்புண்மை இழிவு சிறப்புண்மை அதாவது எங்கள் வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புண்மை எங்கள் வீட்டு நான் செஞ்ச சாப்பாடு என் பைய சொல்றேன் அம்மா செஞ்ச சாப்பாட்ட நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புமே இப்போ நம்ம ஒண்ணு சொன்னா அது இன்னொன்னு கொண்டு வரும் எப்படின்னா பொருந்தும் நல் மனை கூறிய பூவையை பிரிந்தனலோ நீயும் அப்படின்னு ராமர் சுக்ரீவனை பார்த்து கம்பல் எழுதியிருக்கிறார் பிரிந்திருப்பது போல நீயும் சுக்ரீவா என்பது அதுல அர்த்தம் புரியற மாதிரி சொல்லுனா இப்ப நான் என் பையன்கிட்ட கேக்குறேன் டெய் நீ பாஸ் ஆயிட்டியாரா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான் ஏமா பக்கத்து வீட்டுல ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னானா நானும் அது ஃபெயிலுன்னு அடக்கம் அப்ப

அந்த உயிர் செத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வந்தாங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு தான் அதுல அடக்கும் இது போலதான் நிறைய மறக்கப்படுது மறைக்கப்படுது அது ஏன்னே தெரியல உள்ள போய் பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளோ அழகா இருக்கும் நம்மளுடைய சொந்தங்கள் அவ்வளவு அழகா இருக்கும் தென் மாவட்டத்துல இப்பவும் சொல்றேங்க நான் பார்த்த விஷயத்தான் நான் சொல்ல முடியும் ஏன்னா ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறத பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சிட்டுன்னா மறுபடியும் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அன்னிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாலும் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும் இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது ஏனே தெரியல எல்லாம் உடனே இன்னைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க சொல்லி கொடுக்கும் போதே இப்ப என் வயசுல இருக்கிறவங்க இப்ப கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தா சொல்லும் போதே கல்யாணம் முடிச்சோடனே தனி கொடுத்தனும் போயிடணும்ன்றா அது ஏனே தெரியல தனியா நின்னா பனைமரம் வந்து பலனே கொடுக்காது இப்போ பனைமரத்தை பலனை பத்தி நம்ம எவ்வளவோ பேசுறோம் அது இருந்து கீழே வர எல்லாமே பலன் கொடுக்கணும் அப்ப உறவுகளோட இருந்தாதான் அந்த பணமரம் கூட பயன்படும் அப்ப நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா பயன்படாத வெறும் மரமாக செத்து போகணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசித்தா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க பழகுங்க சிரியுங்க தாத்தாட்ட பேசுங்க அங்க ஏதாவது கிடைக்கும் பாட்டிக்கிட்ட பேசுங்க அங்க ஏதாவது கிடைக்கும் ஏதாவது அந்த அன்பை நீங்க அனுபவிச்சுட்டின்னு வச்சுக்கீங்களே அந்த அன்பை தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது